Praise the Lord. முன்னொரு காலத்தில் ஒரு பணக்கார குடும்பம் வாழ்ந்து வந்தது. அந்த வீட்டில் 4 பேர் உள்ளனர். தாய், தகப்பன் மற்றும் மென்டஸ், மாரிஸ் என்ற 2 மகன்களும் உள்ளனர். தன் தகப்பனோடு சேர்ந்து வியாபாரத்தை கவனித்துக் கொண்ட மென்டஸ் ஒரு நல்ல பையனாக வாழ்ந்தான். மாரிஸ் கீழ்ப்படியாத கலகக்காரன் மட்டுமல்லாது ஊரில் உள்ள ரவுடி கும்பலின் சிநேகிதன். பெற்றோர் 2 பையன்களுக்குமே கடவுளை பற்றி போதித்திருந்தனர். மென்டஸ் பெற்றோரோடு கோவிலுக்கு போகும்போது மாரிஸ் என்ன செய்வான் தெரியுமா? அவன் ஞாயிற்றுக்கிழமைகளில் தன் நண்பரோடு ஊர் சுற்றுவான். ஒரு நாள் நண்பர்கள் தூண்டிவிட மாரிஸ் தன் தகப்பனிடம் சொத்தில் தனக்கு பங்கை பிரித்து கொடுக்கும்படி கேட்டான். தகப்பனும் மறு பேச்சின்றி சொத்தை பிரித்து அவனது பங்கை கொடுத்து விட்டார். மாரிஸ் தனது சொத்தை விற்று பணமாக்கி வீட்டை விட்டு வெளியேறினான். அவனும் நண்பரும் ஒரு சேர ஒரு தூர தேசத்திற்கு சென்று மனம்போல் வாழ்ந்தனர். குடித்தனர், நடனமாடினர், ஹோட்டல்களில் சாப்பிட்டும் சினிமாக்களுக்கு சென்றும் பணத்தை செலவழித்து விட்டனர். விலையேற பெற்ற விடுதிகளில் தங்கினர். பணம் கரைந்து போனது. நண்பர்கள் ஒவ்வொருவராக அவனை விட்டு பிரிந்து சென்றனர். தேசத்தில் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டதால் யாரும் அவனுக்கு வேலை கொடுக்க முன்வரவில்லை. பசியும் பணமின்மையும் அவனை வாட்டியது. கடைசியில் ஒரு பட்டறையில் கூலிக்காக வேலையில் சேர்ந்தான். வேலை பளு அவனை நசித்தது. நோய்வாய்ப்பட்டான். வியாதிப்பட்டால் தன் அருகிலேயே உட்கார்ந்திருக்கும் தாயையும் மருத்துவரை கூப்பிட ஓடும் தகப்பனையும் நினைத்தான். வீட்டிற்கு திரும்பினால் என்ன? அங்கு வேலைக்காரர் கூட நன்றாக கவனிக்கப்படுகிறார்களே, இங்கோ அனாதை போல வாடுகிறேனே என்று எண்ணினான். தகப்பன் முகத்தை பார்க்கவோ வெட்கம், தன்னை ஏற்றுக்கொள்வாரா என்று சந்தேகம். இறுதியில் மாரிஸ் உட்கார்ந்து தன் தகப்பனுக்கு ஒரு கடிதம் எழுதினான். அப்பா, உங்கள் மகன் என்று அழைக்கப்பட எனக்கு தகுதி கிடையாது. நான் வீடு திரும்ப விரும்புகிறேன். என்னை ஒரு வேலைக்காரனாக வைத்துக் கொள்ளுங்கள். சம்மதமானால் நமது வீட்டிற்கு முன்னிருக்கும் மரத்தில் ஒரு வெள்ளை கைக்குட்டையை கட்டிவிடுங்கள். கைக்குட்டையை பார்த்தால் நான் ரயில் நிலையத்தில் இறங்கி வீட்டிற்கு வருகிறேன். கைக்குட்டையை பார்க்காவிட்டால் தொடர்ந்து செல்கிறேன். கடிதத்தை அனுப்பி வைத்தான். பயத்தோடு ரயிலில் ஏறினான். ரயில் பாதை அவன் வீட்டு பக்கமாக சென்றது. ரயில் அவனது ஊரை நெருங்க நெருங்க அவனது நெஞ்சம் படபடவென்று அடித்துக் கொண்டது. கைக்குட்டை இருக்குமா இருக்காதா? ரயில் வீட்டை நெருங்கியது. அவன் பார்த்ததென்ன? அந்த மரத்தில் நூற்றுக்கணக்கான வெள்ளை கைக்குட்டைகள் காற்றில் படபடத்து கொண்டிருந்தன.
ஒற்றை கைக்குட்டையை தன் மகன் பார்க்காமல் போய்விடுவானோ என்று அஞ்சி தகப்பன் மரம் முழுவதும் கைக்குட்டைகளை கட்டிவிட்டிருந்தார். இதுவே பெற்றோரின் அன்பு. எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் தேவனை விட்டு தூர போயிருப்பீர்களானால், தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழாதிருந்திருப்பீர்களானால் தேவனிடம் திரும்பி வாருங்கள். பரம தகப்பன் விரித்த கரங்களோடு உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.